அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் எப்படி எளிமையாக பங்குனி உத்திரத்துக்கு பூஜை செய்யலான்றது தான் பார்க்க போகிறீங்க. அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம். சில பேர் 48 நாள் விரதம் இருந்திருப்பாங்க. ஒரு சில பேர் 21 நாள், 27 நாள், 11 நாள், 9 நாள் ஆகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 நாள் நம்ம கண்டிப்பாக விரதம் இருக்க முடியுங்க. 6 நாள் இருக்க முடியலனாலும் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை பங்குனி உத்திரம் அன்று செஞ்சால் கூட நீங்கள் போதும். வெள்ளிக்கிழமை அன்றும் செய்யலாம். அவங்கவுங்க உடல்நிலையும் வசதியும் பொறுத்து தான். வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, சில பேரால் விரதம் இருக்க முடியாது. ஸோ அவங்கவுங்க உடல்நிலைக்கும் அவங்களுடைய சூழ்நிலைக்கும் தகுந்து தான் நம்ம ஒவ்வொருத்தருமே பூஜை செய்யணும். அப்போ தான் நமக்கும் அது மனசுக்கு நிறைவாக இருக்கணும். பதட்டமாகவோ அவசர அவசரமாகவோ நம்ம பூஜை செய்கிறதுனால அதால் எந்த ஒரு பலனுமே நம்மளுக்கு கிடையாதுங்க. 5 நொடி நம்ம முருகனை வழிபட்டாலும் அந்த 5 நொடி அவர் மட்டுமே நம்ம மனசில் நினைஞ்சிருக்கணும். நினைவில் வேறு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக தான் நான் இப்போ இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். என்னோடய வீட்டில் இருக்கிற முருகர் சிலைக்கு நான் எப்போவுமே விசேஷ நாள் செவ்வாய்க்கிழமையில், சஷ்டியில், கிருத்திகையில் இது மாதிரி அபிஷேகம் பண்ணுவேன். இங்கே இருந்தால் அப்படி ரெண்ட் ஹவுஸில் இருந்தாலும் அங்கேயும் அப்படி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுவேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இது தெரியும். தொடர்ந்து நான் இப்படி தான் செய்கிறேன். உங்கள் வீட்லேயும் இதேமாரி சிலை இருந்தால் கண்டிப்பாக அன்றைய தினம் அபிஷேக ஆராதனை செய்யுங்க. எத்தனை அபிஷேகம் வேணால் செய்யலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் கிருத்திகைக்கு வரும்போது எடுத்த வீடியோ அது. இப்போ தான் வந்து பங்குனி உத்திரத்துக்காக நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். எத்தனை துன்பங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனை துன்பங்களும் பஞ்சாய் பறந்து போகிறதுக்கு கந்தா என அழைத்தாலே போதுங்க. அந்த கந்த பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி எளிமையாக பூஜை செய்யலான்றதை சொல்கிறோம். உங்கள் வீட்டில் சிலை இருந்தால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். சிலை இல்லாத பட்சத்தில் படம் இருக்குன்னா அன்றைய தினம் வந்து சுத்தமாக நீங்கள் தொடச்சிட்டு, இது வந்து நான் ஒரு நாளுக்கு சொல்கிறேன். ஒரு நாள்னால் அந்த ஒரு நாள் மட்டும் பூஜை செய்கிறீங்கன்னா தொடச்சி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு உங்களால் என்னென்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கணும். குறிப்பாக 6 தீபம் ஏற்றணுங்க. கட்கோண கோலம் வரைந்து சரவண பவ அப்படின்னு எழுதி உள்ள ஓம்னு எழுதணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நிறைய பதிவு நான் போட்டிருக்கேன். முருகப்பெருமானை பற்றி பதிவு தான் என்னோடய வீடியோலேயே பார்த்திங்கன்னா என்னோடய சேனல்லேயே நிறையவே இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 11 நாள் விரதம் எடுத்திருக்கேன். தைப்பூசத்துக்கும் நான் அப்படி தான் விரதம் எடுத்தேங்க. 9 நாள் எடுத்தேன். அதே மாதிரி இப்போ வந்து 11 நாள் எடுத்திருக்கோம். நம்ம வந்து மாலையும் போடலாம். சில பேருக்கு மாலை போடணும்னு ஆசை இருந்ததுன்னா நாளை 6ஆம் தேதி 6 நாட்கள் 6 முகன் இல்லையா, 6 முகனுக்கு 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து மாலை போட்டாலே நமக்கு 48 நாள் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ மாலை போட முடியாது அப்படின்றவங்க நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க படத்துக்கு இந்த 6 நாளுமே முருகரோட படம் இருந்தாலும் சரி, இல்லை சிலை இருந்தாலும் சரி, சிலை இருக்க பட்சத்தில் அபிஷேக ஆராதனை செய்கிறது நல்லது தினமும். சிலை இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சா போதும். தினமே அபிஷேகம் பண்ணுமானா தினமும் அப்படி பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். அப்படி பண்ண முடியலன்னா ஒரு சொட்டு தண்ணி எடுத்து சிலைக்கு நேராக வந்து சிலை மேலே ஊற்றக்கூடாது, சிலைக்கு நேராக அபிஷேகம் பண்ணுறதா மனசில் நினச்சிட்டு விட்டால் போதும். ஸோ வந்து நான் இப்போ ஊருக்கு போயிட்டேன்னா என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி தான் பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கம்பல்சரி பண்ணுவேன். இல்லாத பட்சத்தில் நம்ம அது மாதிரி செய்யலாம், தவறு இல்லை. ஸோ நீங்கள் அதேமாதிரி சிலைக்கு தினமும் பண்ண முடியலனாலும் அந்த மாதிரி பண்ணலாம். உங்கள் வீட்டில் எத்தனை சிலை இருந்தாலும் அத்தனை சிலைக்கு நேராகவும் ஒரு சொட்டு தண்ணி, ஒரு பஞ்சபாத்திரத்தில் ஸ்பூன் வச்சுருப்போம் இல்லையா, ஸ்பூன் கொஞ்சம் எடுத்து நேராக சிலைக்கு நேராக விட்டாவே போதும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மனை வந்து இப்போ புதுசாக பிரதட்சணை பண்ணேன். அதனால் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணேன். ஏன்னா பெண் தெய்வம்ன்ற பட்சத்தில் குங்கும அபிஷேகம் பண்ணேன். ஸோ ரெண்டுமே சேர்த்து நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் பெண் தெய்வங்கள் இருந்தால் குங்கும அபிஷேகம் செய்கிறது, அதுவும் உக்ர தெய்வத்துக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. மஞ்சளால் அபிஷேகம் பண்ணலாம். வீட்டில் சிலை இருந்தாலே இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவு நீங்கள் வந்து நான் வந்து காலைல பார்க்கல, மதியம் பார்த்தேன், ஈவினிங் பார்த்தேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்தால் போதும். உங்கள் வீட்டில் சுவாமி படம் இருந்துச்சுன்னா, இல்லை வந்து சிலை இருந்தாலும் அபிஷேக ஆராதனை பண்ணி சந்தனம் பொட்டோ மஞ்சள் குங்குமம் பொட்டோ, எப்படியோ உங்களுடைய பழக்கம். ஒவ்வொருத்தர் சந்தனம் பொட்டு வைப்பாங்க, ஒவ்வொருத்தர் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்யலாம். எளிமையான நெய்வேத்தியம் செய்யலாம். குறிப்பாக தினை மாவு கிடைத்தால் தினை மாவாலான பிரசாதங்கள் அன்றைய தினம் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. முருகப்பெருமானுக்கு தினை மாவும் தேனும் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த கார்த்திகை தீபத்தன்று கூட தினை மாவால் ஆன பிரசாதம் வந்து செய்வாங்க. மாவிளக்கு போடுவாங்க. தினை மாவு மாவிளக்கும் போடலாம். அப்படின்னா தினை மாவு லட்டு பிடிச்சி வைப்பாங்க. ஸோ கிடச்சிதுன்னா கண்டிப்பாக செஞ்சு வைங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் சட்கோண கோலம் வரைந்து சரவண பவ எப்போவுமே அது மாதிரி எழுதணும். 6 தீபம் ஏற்றுங்க. அந்த 6 தீபத்துக்குள்ளேயும் நறுமணமிக்க ஏலக்காயை வந்து நல்லா நசுக்கி போடுங்க, ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் கற்கண்டு போடலாம். ஸோ உங்களுக்கு செல்வ நிலை உயரணும் அப்படின்னா கற்கண்டு போடுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி தான் நான் வந்து எங்கள் வீட்லேயும் செய்வேன். நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் எதுவுமே செய்ய முடியலனாலுமே நம்ம வந்து கற்கண்டு, முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம முருகப்பெருமானுக்கு வணங்கலாம். 6 நாள் செய்யறதுனாலும் இதே ப்ரொசீஜர் தாங்க. கோலம் வரைஞ்சு அது இல்லாமல் நமக்கு தெரிந்த முருகனின் பாடல்கள், சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல், திருப்புகழ், இப்படி எது வேணால் படிக்கலாம். நமக்கு வந்து அதுக்கெல்லாம் டைமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஓம் சரவண பவ அது நீங்கள் சொன்னாலே போதும். 6 முறை சொன்னாலே போதுங்க. ஆறுமுகனுக்கு 6 முறை அந்த மந்திரத்தை உச்சரிச்சிங்கனாலே போதும். சப்போஸ் எனக்கு வந்து டைம் இல்லை, வேலைக்கு போகிறவங்களால கண்டிப்பாக முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி தான் என்னோடய வீட்டை நான் வந்து பூஜை செய்வேன். ரொம்ப எளிமையாக முருகப்பெருமானை வணங்கலாம். கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூட தெய்வம்னா முருகப்பெருமான். ஏன்னா அவர் வந்து குழந்தை இல்லையா? ஸோ அதனால் வந்து அவர் நம்ம என்ன கேட்டாலும் உடனே கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு உங்கள் வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை வந்து சரியாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் நீங்களே நினைக்க முடியாத அளவுக்கு நடக்கும். அதுவும் இந்த 6 நாள் நாளையிலேருந்து செஞ்சிங்கன்னா 6 விளக்கு அந்த 6 நாளுமே ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் 6 நாளும் வெற்றிலை தீபம் ஏற்றி பாருங்கள். நினைக்கவே முடியாத அளவுக்கு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய பிரார்த்தனை மனமுருகி வேண்டுங்க. விரதம் இருக்க முடிஞ்சால் ஒரு வேளை சாப்பிடாம இருக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம், உடல்நிலையை பொறுத்தும். நான் வந்து இருங்க அப்படின்னு யாரையுமே கம்பல் பண்ண மாட்டேன். வீட்டில் வந்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்கன்னா 2 பேரும் சேர்ந்து இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் தான் இருக்க முடியும் அப்படின்னா, இப்போ மனைவி இருக்காங்கன்னா மனைவி இருக்கலாம், இல்லை கணவன் இருக்கிறாருன்னா கணவன் இருக்கலாம். ஸோ இப்படி வந்து நம்ம செய்யும் போது, குடும்ப நலனை வேண்டி செய்யும் போது கண்டிப்பாக நம்ம கேட்குற எல்லா விஷயமே அடுத்தடுத்து உடனடியாக நமக்கு நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். இந்த 6 நாட்களுக்குமே சிகப்பு வண்ண திரி போடலாங்க. முருகப்பெருமானுக்கு மஞ்சள் வண்ணம் போடலாம், பச்சை வண்ணம் போடலாம், சிகப்பும் போடலாம். சிகப்பு ஏன் போடுறோன்னா பணம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கும், கண் திருஷ்டி விலகும், இந்த ஏவல் பில்லி சூனியங்கள் இருந்தால் விலகும். ஸோ அதனால் சிகப்பு வண்ணம் போடலாம். உங்ககிட்ட அப்படி சிகப்பு வண்ணம் தெரியலன்னா கொஞ்சம் தண்ணீர் அல்லது பன்னீர் கொஞ்சமாக ஊற்றி அதில் கொஞ்சம் குங்குமம் போட்டு பஞ்சு திரியை வந்து அதில் டிப் பண்ணி காய வச்சிங்கன்னா திரி ரெடி ஆகிடும். மஞ்சள் வண்ணமும் இதே தாங்க, பச்சை வண்ணமும் நம்ம பச்சை வண்ணம் குங்குமம் இருந்தால் போட்டுக்கலாம். ஏன்னா அவசரத்துக்கு நம்ம போய் கடையில் போய் வாங்க முடியாதுன்னா நான் வீட்டில் நானே நிறைய தடவை நல்லா செஞ்சுருக்கேன். ஸோ அந்தமாதிரி போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்றும் போது நம்மளுடைய வேண்டுதல் உடனே பலித்தமாகும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே இந்த 6 நாள் விரதம் இருந்தீங்கன்னா 6 நாளுமே சட்கோண கோலம் வரைந்து 6 தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்து உள்ள கற்கண்டு அல்லது ஏலக்காய் போடுங்க. 6 நாட்களுமே நம்ம பார்த்திங்கன்னா திரியை மாற்றுறது நல்லது. அப்படி மாற்ற முடியலனாலும் திரி கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சுன்னா மாற்றிக்கோங்க. 2 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திரியை மாற்றுறது நல்லது. ஸோ அந்தமாதிரி நம்ம தொடர்ந்து இந்த 6 நாட்களும் வேண்டும் போது நம்ம என்ன கேட்குறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக 100% நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மால் முடிந்த எளிய வழிபாட்டை வீட்டிலேயே செஞ்சு முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம்.